அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான அழகான முருகர் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதாவது அறுபடை வீடுகளில் கடைசி வீடாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலை தான் நம்ம இந்த வீடியோவில் தரிசனம் செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த முருகனை நம்ம தரிசனம் செய்யறதுக்கு நமக்கு இரண்டு பாதைகள் இருக்குது. ஒன்று, நம்ம அந்த இதனுடைய அடிவாரத்தில் விஷ்ணு கோவிலான கள்ளழகர் கோவில் இருக்குது. இங்கிருந்து நமக்கு பேருந்து வசதி கோவில் நிர்வாகத்து மூலியமாகவே பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டுள்ளது. அதில் நம்ம வரத்துனா நமக்கு 10 ரூபாய் டிக்கெட்டு வசூலிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நடந்து நம்ம முருகனை தரிசனம் செய்யணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டால் அந்த அழகர் மலை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நடப்பாதை போது, அது நான் உங்களுக்கு பின்னாடி வர வீடியோவில் காட்டுறேன். அது வழியாக நம்ம நடந்து வந்தால் மலை பாதையில் 1 கிலோமீட்டரும், அடுத்தது இந்த ரோடு பாதையில் 1 கிலோமீட்டரும் நம்ம நடந்து வந்தால் இந்த பழமுதிர் சோலையில் இருக்கிற முருகனை நம்ம தரிசனம் செய்யலாம். அது போல் நமக்கு இங்கே 2 வசதி செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் இங்கே எப்போ எப்படி வந்தோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாங்கள் கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு பயணம் போகும்போது எங்களுடைய சபரிமலை பயணத்தை முடிச்சுட்டு பின்னர் நாங்கள் மதுரைக்கு வரும்போது நாங்கள் திருப்பரங்குன்றத்தை தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகு ஒரு 11 மணி அளவில் நாங்கள் கள்ளழகரை பார்த்தீங்கன்னா நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அதன் பிறகு தான் நாங்கள் மலை ஏறி, அதாவது எங்களுடைய பஸ்லேயே நாங்கள் மலை ஏறி, அதாவது அறுபடை வீடுகளின் கடைசி படை வீடான பழமுதிர்ச்சோலையில் இருக்க முருகப்பெருமானை நாங்கள் தரிசனம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த பழமுதிர்ச்சோலை மதுரையிலிருந்து வடக்கே சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மதுரைன்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வர்றது 3 கோவில் நமக்கு நினைவுக்கு வரும். ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன், அடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோவில், அதாவது அழகர் ஆற்றில் இறங்குறாரு பார்த்தீங்களா, சித்திரை திருவிழா, உலக புகழ்பெற்ற திருவிழா அது. அந்த கோவில் நம்மளுடைய நினைவுக்கு வரும். அடுத்தபடியாக முருகர் கோவில் நினைவுக்கு வரும். என்ன முருகர் கோவில்னா, இங்கே அறுபடை வீடுகளில் 2 படை வீடுகள் பார்த்தீங்கன்னா இந்த மதுரையில் இருக்கு. ஃபர்ஸ்ட் படை வீடு திருப்பரங்குன்றம், கடைசி படை வீடு இந்த பழமுதிர்ச்சோலை. சரிங்களா? இந்த பழமுதிர்ச்சோலைக்கு சோலைமலை முருகன் என்று இன்னொரு பெயரும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரிங்களா? நாங்கள் போகும்போது தரிசனத்துக்கு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏன்னாங்க அந்த டைமில் அபிஷேகம் நடந்துருக்கு வச்சு பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டக்காகி நின்றுட்டாங்க. அதனால ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாகவே இருந்தது. அலங்காரம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபார்த்தனை காட்டும் போது நாங்கள் சாமியை தரிசனம் செஞ்சுட்டு கோவிலை நாங்கள் வலம் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல் இந்த கோவிலுடைய சிறப்புன்னு சொல்லிட்டு, அதாவது வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை தமிழ் மூதாட்டியான ஔவைக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேள்வி கேட்டு திருவிளையாடல் புரிந்த இடம்தான் இந்த பழமுதிர் சோலை என்று சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல இந்த மலை அடர்ந்த காடுகள் நிறைந்த ஒரு மலையின் மேல் முருகப்பெருமானுக்கு இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. மிக சிறப்பு தன்மை வாய்ந்தது. அதே போல இந்த கோவிலில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனால் நூபுர கங்கை தீர்த்தம் இருக்கு. அதன் அருகிலே பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் கோவிலும் இங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த கங்கை தீர்த்தத்தில் நீங்கள் நீராடிட்டு அடுத்தது ராக்காயி அம்மன் கோவிலை நீங்கள் அம்மனை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கருவறையில் இருக்கும் முருகருடைய புகைப்படம். சரிங்களா? அதே போல் இந்த கோவிலுடைய இன்னொரு தனி சிறப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கருவறையில் இருக்கும் மூலவருடைய முருகப்பெருமானை நீங்கள் பார்த்துருப்பீங்க புகைப்படத்தில். இந்த அறுபடை வீடுகளில் எந்த அறுபடை வீடுலையும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, வள்ளி தேவியான இரண்டு மனைவியோடு இங்க அவரு காட்சி கொடுக்கிறது இந்த அறுபடை வீடுகளில் இந்த பழமுதிர் சோலையில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கோலத்தில் பார்த்தீங்கன்னா காட்சி தருவார். இங்க மட்டும்தான் இரு மனைவியோட காட்சி தராரு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நடந்து போகிற பாதைன்னு சொல்லிட்டு இது உள்ளே போனால் நம்ம அழகரை நம்ம தரிசனம் செய்யலாம். அழகரோட என்ட்ரன்ஸ் தான் இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு பக்கம். அந்த ஆஞ்சநேயர் அந்த வரைஞ்சிருக்காங்க பாருங்க, அது பக்கத்தில் இந்த ரூட்ல நம்ம போனால் இந்த மலைப்பாதை வழியாக நம்ம போயிட்டு 1 கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்து போயிட்டு அடுத்ததாக நம்ம அந்த மெயின் ரோடு வந்துடலாம். அப்படியே நம்ம போகும்போது நம்ம போயிட்டு தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ் முருகரை. சரிங்களா? இன்னொரு முக்கியமான சிறப்பு சொல்றேன் பாருங்க. இந்த கோவிலில் ஆரம்ப காலத்தில் வேல் மட்டுமே இருந்ததாக சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் வள்ளி தெய்வயானையுடன் ஞான தியான ஆதிவேலுடன் ஒரே பீடத்தில் முருகன் நின்ற கோலத்தில் சிலை அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேல் மட்டும்தான் வச்சிருக்காங்க. பின்னர் தான் முருகர் வள்ளி தெய்வயானையோட பார்த்தீங்கன்னா இங்க காட்சி தர மாதிரி பீடத்தை அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த கோவிலுடைய முக்கியமான வேண்டுதல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். திருமண தடை நீங்கவும், அடுத்தது புத்திர பாக்கியம் தீரவும், கல்வியில் மேலும் மேலும் சிறக்க இங்க பக்தர்கள் வந்து வணங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த கோவிலுடைய டைமிங் காலையில 6 மணி முதல் இரவு 6 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா இதற்கு ஏற்றபடி நீங்க மற்ற கோவிலெல்லாம் தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த கோவிலை நீங்க தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா அழகர் கோவில்னு சொல்லிட்டு, அதனுடைய வீடியோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டேன். கடைசியாக இருக்கிற கார்டில் நான் வைக்கிறேன். அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதனுடைய லிங்க் வைக்கிறேன். நீங்கள் சப்போஸ் கள்ளழகரை நீங்கள் தரிசனம் செய்யணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை போயிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.